Hi students, welcome to Future Vision Study Centre. இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. இந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, மெடிக்கல் பிளஸ் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ந- நற்செய்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னைக்கு வந்து அஹ், முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காரு ஒரு முக்கியமான தகவலை. பதினெட்டு மாதங்களில் வந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு அரசு பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்ற ஒரு பெரிய தகவலை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஹியூஜ் வேக்கன்சி. நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி சாரி ஐநூத்தி எண்பத்தி நாலு போஸ்டிங்ஸ் அப்படின்றது ஒரு பெரிய வேக்கன்சி. ஸோ நூத்தி பத்து விதியின் கீழே வந்து முதலமைச்சர் இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காரு, சரிங்களா? ஸோ இதுல டிஎன்பிஎஸ்சி மூலியமா பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு போஸ்டிங்ஸ் வந்து போட போறாங்க. அதே மாதிரி டிஆர்பி ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலியமா பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி மருத்துவ தேர்வு வாரியம் மூலியமா மூவாயிரத்தி நாற்பத்தி ஒரு வேக்கண்ட்டும், அடுத்தது அஹ், சீருடை பணியாளர் டிஎன்யூஎஸ்ஆர்பி அதுல வந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு போஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு வேக்கண்ட்டை வந்து அடுத்த வந்து ஒரு பதினெட்டு மாதங்களை வந்து நிரப்ப போறோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மிக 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 ஒரு ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நியூஸ். ஸோ மாணவர்கள் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நீங்க உடனடியாக நல்ல இன்னும் என்கரேஜோட நீங்க தயாராகிறதுக்கு இது வந்து ஒரு அருமையான ஒரு அறிவிப்பு. ஸோ இதை நிரப்புறாங்க அப்படிங்கிறப்போ நாம அடுத்தடுத்த வேகன்சிஸ் கால்ஃபர் எல்லாமே தொடர்ந்து வரப்போகுது. இப்போ அடுத்து இப்போ குரூப் டூ எக்ஸாம் நோட்டிபிகேஷன்ஸ் வந்துருச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ பிஜிடிஆர்பி தேர்வு, டெட்டு ஆசிரியர் தகுதி தேர்வு, இது எல்லாமே அடுத்தடுத்தது நோட்டிபிகேஷன்ஸ்ல வரப்போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆனுவல் பிளானர்ல இதற்கான ஃபுல் டீடைல்ஸ் இன்னமும் நம்மளால வந்து பார்க்க முடியும். இப்போ அடுத்தது பிஜிடிஆர்பி உடனடியாக அறிவிப்பும் டெட்டு தகுதி தேர்வு அறிவிப்பும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால இது ஒரு கோல்டன் சான்ஸ், படிங்க. அதே மாதிரி உடனடியாக வந்து இந்த T N U S R B sub inspector of police and police constable அதுவும் வந்து விரைவில் அறிவிச்சிருவாங்க. ஸோ தொடர்ந்து தேர்வுகள் நடந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து படிக்கும் மாணவர்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அரசு வேலை அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். ஸோ எந்த டவுட் எதுவா இருந்தாலும் உடனடியாக எனக்கு கால் பண்ணுங்க, நாங்க கைட் பண்றோம். Wish you all the best. Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.